வணக்கம், welcome to Tamilamma channel. இன்றைக்கி நம்ம தீபாவளி ஸ்பெஷல் அதிரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. ஒரு கிலோ மாவு பச்சரிசி வாங்கிக்கோங்க. கடையில் போய் கேட்டிங்கனாவே கொடுப்பாங்க. அதிரசம் செய்கிறதுக்கு மாவு பச்சரிசிங்கனாவே கொடுப்பாங்கங்க. ஒரு கிலோ வாங்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்ச அரிசியை ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு இந்த மாதிரி நிழல்லே காய வைங்க. அரிசி ரொம்ப ட்ரையாகவும் காய வைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கணும். இந்த ஸ்டேஜில் மிக்சியில் போட்டுக்கோங்க. இதிலே அஞ்சு ஏலக்காய் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா பொடியாக தூள் பண்ணிக்கலாம். மாவு அரைக்கும் போதே நல்லா வாசமாக இருக்கும். இப்போ ஜல்லடை வச்சு சலிச்சுக்கோங்க. மாவெல்லாம் இப்போ சலிச்சாச்சு. இப்போ இதை நல்லா அமுக்கி விடுங்க. ஏன்னா பாகு காய்ச்சறதுக்குள்ளே இது காஞ்சி போயிடும். இதை நல்லா அமுக்கி விடுங்க, ஈரப்பதம் அப்படியே இருக்கும். இப்போ ஒரு கிலோ அரிசிக்கு முக்கால் கிலோ வெல்லம் போட்டுக்கோங்க. முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்த பிறகு ஒரு வடிகட்டி வச்சு வடிச்சுக்கோங்க. இதில் இருக்கிற அழுக்கு தூசு துப்புலாம் வந்துடுங்க. அவ்வளோதாங்க, வடிகட்டியாச்சு. இப்போ இதில் பாகு காய்ச்சிக்கலாம். பாகு நல்லா ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் போட்டிங்கன்னா பாகை ஊற்றுனீங்கன்னா தக்காளி சாஸ் பதத்துக்கு வருங்க. இந்த ஸ்டேஜ் தாங்க கரெக்டான ஸ்டேஜு. இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், தக்காளி சாஸ் பதத்துக்கு வரும். இப்போ கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாகுலேயே மாவை கொட்டிக்கலாம். இப்போ எள் போட்டுக்கோங்க. கேஸை ஆஃப் பண்ணிட்டேன் நான். இப்போது எள் போட்டாச்சு. மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிளறி விடுங்க. பாகுலேயே கொட்டி கிளறலாம் மாவை. நல்லா கிளறிட்டே இருங்க, கை விடாமல் கிளறிட்டே இருங்க. கெட்டி பதம் இல்லாமல் நல்லா கை விடாமல் கிளறிட்டே இருங்க. கட்டியெல்லாம் நல்லா உடஞ்சி பாருங்கள், இட்லி மாவு பதத்துக்கு இருக்குது. இப்போது பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இது ஆறுனுச்சுன்னா கரெக்டான அதிரசம் செய்கிறதுக்கான கரெக்டான பக்குவமாக இருக்குங்க. பாருங்கள், ரெண்டு நாள் ஆயிடுச்சு.
இதில் மூடி வச்சுருங்க. இதை மூடி வச்சு ரெண்டு நாள் கழித்து தான் நான் செய்கிறேன். நீங்கள் அன்றைக்கே கூட செய்யலாம். காலையில் செஞ்சு வச்சுட்டு சாயந்தரமாக நீங்கள் செய்யலாம். மாவு எடுக்கும்போது கையில் ஒட்டாத வருங்க. ஒரு வாழை இலையோ எடுத்துக்கோங்க, இல்லைன்னா எண்ணெய் பேப்பர் வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக எடுத்து உருட்டி இப்போ பேப்பரில் வச்சு தட்டி சென்டரில் ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு தட்டி எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்குதுங்க. எண்ணெய் ரொம்ப ஹீட்டாக வச்சுக்கூடாது. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கோங்க. ஒன்று போட்டோடனே நல்லா உப்பி வரணுங்க. அதுக்கப்புறம் தான் இன்னொன்று போடணும். பூரி மாதிரி நல்லா உப்பி வந்துருச்சு பாருங்கள். உப்பி வந்த பிறகு தான் இன்னொன்று போடணும், இல்லைன்னா எல்லாம் ஒட்டிக்கும். அவ்வளோதாங்க, அதிரசம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த பக்குவத்தில் செஞ்சிங்கன்னா அதிரசம் மிஸ்டேக் இல்லாத கரெக்டாக வருங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, அதிரசம் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த பக்குவத்தில் செஞ்சிங்கன்னா பயமில்லாத அதிரசம் செய்யலாங்க. இந்த தீபாவளிக்கு நீங்களும் இந்த அதிரசத்தை வீட்டில் செஞ்சு பாருங்கள். நன்றி.